Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சித்தர்களும் நட்சத்திரங்களும் அப்படிங்கிற பகுதியில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வணங்கினோம் அப்படின்னாக்க அவங்க வாழ்க்கையில் மேன்மேலும் மேன்மை பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் தன்வந்திரி சித்தருங்க. இவர் வந்து வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவசமாதி ஆனவர் அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. இவரை பற்றி நம்ம முழு விவரம் இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. சித்தர்களை பற்றி நம்ம வந்து சேனலில் வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் எல்லா சித்தர்களுக்குமே ஒரு சக்தி இருக்குது, மருத்துவ குணம் வந்து இருக்குது. அந்த மருத்துவ ரீதியான அருள் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. ஒரு வியாதி இருக்குது அப்படின்னா சித்தர்களை போய் நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கினாக்கா அந்த வியாதி வந்து குணமாக்குற சக்தி வந்து அந்த சித்தர்களை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தன்வந்திரி சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மருத்துவ விஞ்ஞானியோட தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக கருதப்படுறாரு. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சித்தராக வந்து பேசப்படுறாரு. மருத்துவத்தில் முக்கிய சித்தரான நந்தீசரிடம் மருத்துவம் முதலான கலைகளை கற்றவர் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சில காலம் வைத்தீஸ்வரன் கோயில் அப்படிங்கிற இடத்துல தன்னோட சீடர்களுடன் வாழ்ந்து தவம் புரிந்தவர். இவருடைய நூல்கள் வைத்திய சிந்தாமணி, நாலு கண்ட ஜாலம், கலை ஞானம், தைலம், கருக்கிடை நிகண்டு இது மாதிரி புத்தகம்லாம் வந்து வெளியே வெளியிட்டிருக்காங்க. தன்வந்திரி இந்து மதத்தில் நல்ல உடல் நலத்திற்காக வழிபடக்கூடிய கடவுள் வடிவங்களில் ஒன்று இல்லையா? இந்த தன்வந்திரி கோயில் கூட வாலாஜால இருக்குது. அதை பற்றி கூட நான் தனிப்பதிவு போட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்து மத வேதங்கள் மற்றும் புராணங்களில் தன்வந்திரிய தேவர்களோட மருத்துவர் அப்படின்னும் ஆயுர்வேத மருத்துவ கடவுள் அப்படின்னு குறிப்பிடப்படுறது. இவரோட தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் அசுரர்களும் போராடி வலிமை இழந்த இழந்த ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா இழந்து போய் நின்னாங்க. அப்போது உயிர் அச்சம் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டது. எனவே படைக்கும் கடவுளான பிரம்மாவிடம் தேவர்கள் தலைவரான இந்திரனிடம் போயும் முறையிட்டாங்க. தேவர்களுக்கு வாழ்வளிப்பதற்காக பாற்கடல் வந்து கடையப்பட்டது. அப்போது கடலிலிருந்து தன்வந்திரி அவதாரம் பண்ணதாக ஒரு புராணம் வந்து கூறுறாங்க. இவரோட திருக்கரத்தில் உள்ள கலசத்திலிருந்து வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் நிறைவாழ்நாளை பெற்றார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஜீவசமாதி நாகை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் அப்படிங்கிற திருத்தலத்தில் ஜீவசமாதி வந்து இருக்குது அப்படின்னு நம்புகிறாங்க. வைத்தியநாத சுவாமியாக இருந்து அருளாட்சி செய்தும் வருகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தலம் நவகிரக தோஷ பரிகார ஸ்தலங்களில் செவ்வாய் அங்காரங்கனுக்கான பரிகார ஸ்தலமாக விளங்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைத்தீஸ்வரன் கோயில் அந்த நாடி ஜோசியம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இன்னுமே வந்து இன்றைக்குமே வந்து இருந்துகிட்ருக்கு.
அங்கே வைத்தீஸ்வரன் கோயில் போனாக்கா சகல வியாதிக்கும் நிவர்த்தி அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். தன்வந்திரி அப்படிங்கிற திருநாமம் சூரிய கடவுளை வந்து குறிப்பிடத்தக்கது இல்லையா? தன்வந்திரி தான் ஆயுர்வேதத்தை படைத்தவர் அப்படின்னு இன்னொரு புராணம், மத்ஸ்ய புராணம் வந்து சொல்லுது. தன்வந்திரிய வைத்திய வைத்தியத்தின் அரசன் அப்படின்னும் சிறந்த மருத்துவர் அப்படின்னும் குறிப்பிடுறாங்க. பத்ம புராணம், வாயு புராணம், விஷ்ணு புராணம் போன்றவற்றை தன்வந்திரி அவதாரம் பற்றி நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நன் தன்வந்திரியை நீங்கள் வணங்கணும் அப்படின்னாக்கா வைத்தீஸ்வரன் கோயில் போக முடியாதவங்க சென்னை பக்கத்தில் வாலாஜாபேட்டையில் தன்வந்திரிக்கான கோவில் இருக்கு. அங்கே போனீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த கோவில். அவ்வளோ அழகான பிரம்மாண்டமான கோவில். அங்கே இல்லாத தெய்வங்களே கிடையாது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தனித்தனி சன்னதி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தன்வந்திரி கடவுள் வந்து பெருசாக வந்து நிற்கிறாங்க. அவர் கையில் இருந்து ஒரு வேறு மாதிரி எடுத்துக்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை வியாதியும் வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த தன்வந்திரி கடவுள் கையில் சதஸ்கோப்போடு அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து நிற்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வாஸ்துக்கான பரிகார ஸ்தலம், அங்கே போய் நம்ம வேண்டிக்கிட்டு ஹோமம் பண்ணோம் அப்படின்னா அத்தனை குறைகளும் போகிற இடம் அது. கண்டிப்பாக வாலாஜாக்கும் நீங்கள் ஒரு தடவை இருந்தீங்க சென்னை பக்கத்தில் அப்படின்னாக்கா போயிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தன்வந்திரி சித்தரை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. வேற ஒரு ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.